எஸ், அடுத்தடுத்து டபுள்ஸ்ல உங்களுக்காக ரெண்டு ரெட்ரோ பாட்டு காத்துட்டு இருக்கு. ஏன்னா இது ரெட்ரோ வீக்கெண்ட். 93.5 சூரியன் எஃப்எம்ல வணக்கம் மதுரையில் உங்களோட பேசிட்டு இருக்குது நான் உங்க ஆர்ஜே கண்ணன். போதை பழக்கம், அதாவது ட்ரக்ஸ், ஸோ அதுலேருந்து வெளியில வர்றது எப்படி, அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நம்ம பேச போறோம் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ நம்மளோட ஒருத்தங்க இருக்கிறாங்க. Ma'am, first of all welcome to the show. உங்களை பத்தி மதுரை மக்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம்.
என் பேரு முகில். நான் ஒரு கன்சல்டன்ட் சைக்காலஜிஸ்டா இருக்கேன். ஸ்பீக் டு Us வந்து ஆரம்பிச்சப்ப இருந்து இருக்கேன். ஸ்பீக் டு Us அப்படின்றது வந்து ஒரு மென்டல் ஹெல்த் ஹெல்ப்லைன். ஸோ யாருக்குனாலும் மனநலம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது சம்பந்தமான விஷயங்களுக்கு எப்போ வேணும்னாலும் காலையில 9 மணிலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து நான் குவாலிட்டி மானிட்டராக இருக்கேன், இன்ஹவுஸ் கவுன்சிலர் எல்லாம் இருக்கேன். ஸோ எல்லாரும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதும் என்னோட ஒரு ரிக்வெஸ்டாக சொல்கிறேன்.
நிச்சயமா மேம். ஸ்பீக் டு Us அப்படின்ற ஒரு இலவச சேவை ட்ரக் அடிக்ஷன்ல இருக்கிறவங்கள வெளியில கொண்டு வரதுக்கு, அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பத்திலாம் இன்னைக்கு நம்ம வந்து பேச போறோம். அதுக்கு முன்னாடி நமக்காக காத்துட்டு இருக்க பாடல்களை கேட்க போறோம். தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, மொத்தம் 3 பாட்டுங்க. எஸ், அடுத்தடுத்து உங்களுக்காக ட்ரிபிள்ஸ்ல 3 ரெட்ரோ பாட்டு காத்துட்டு இருக்கு. இது ரெட்ரோ வீக்கெண்ட். 93.5 சூரியன் எஃப்எம்ல வணக்கம் மதுரையில் உங்களோட பேசிட்டு இருக்குது நான் உங்க கண்ணன். ஸோ இன்னைக்கு நம்மளோட வந்து முகில் மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் ட்ரக் அடிக்ஷன் சம்பந்தமா. மேம், இப்போ நிறைய பேர் இதுல அந்த போதை பழக்கத்துக்கு உட்படுறதுக்கான காரணம் என்னவா இருக்கு மேம்?
ட்ரக் அடிக்ஷன் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப காமனாகவும் இருக்கு, அது ஒரு ட்ரெண்டிங்காகவும் கொண்டு போறாங்க. மெயினாக அது ஏன் செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் நம்மளோட எமோஷன்ஸ் ரொம்ப பயமா இருக்கு, இல்லை சில விஷயங்கள் நம்மளோட செல்ஃப் எஸ்டீம் லோவா இருக்கு, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இல்லை ஒரு டிப்ரெசிவ் ஸ்டேட். அது போக இன்னைக்கு நிறைய யங் அடல்ட்ஸ் நாங்கள் பாக்குறது என்னன்னா, ஒரு ஹீரோயிசம் மாதிரி ஃபன்னா ஆரம்பிக்கிறது, அதுக்கப்புறம் அது அப்படியே ஒரு அடிக்ஷன் லெவலுக்கு போயிடுது. நிறைய நேரங்கள்ல அடிக்ஷன்னா என்ன, அடிமை பழக்கம். நம்மளே நம்ம கண்ட்ரோல்ல அந்த பிஹேவியர் இருந்தது போய் அந்த பிஹேவியரோட கண்ட்ரோல்ல நம்ம போயிடுறோம். இப்போ உதாரணத்துக்கு ட்ரக் அடிக்ஷன் அப்படின்னா முதல்ல ஜாலியா ஆரம்பிப்பாங்க, நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு போயிட்டு ஒரு கட்டத்துல முடியலன்னு நினைக்கும் பொழுது அதை நிப்பாட்ட தெரியாம ரொம்ப திணறாங்க. நம்மளோட சொசைட்டில பெரிய விஷயம் வெளியே சொல்றதுக்கு ஒரு ஸ்டிக்மா இருக்கு. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நம்மள தப்பா நினைச்சிடுவாங்க, நம்மளால இது கூட முடியலன்னு கேலி பண்ணிடுவாங்களோன்னு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல கண்டிப்பா வெளியே ஒரு உதவி தேவை.
ஓகே, நம்மளோட மென்டல் ஹெல்த்தை நம்ம எப்படி பத்திரமா பாத்துக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேச போறோம். வரப்போற பாடலுக்கு அப்புறமா தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. போதையில்லா ஒரு சமுதாயம் உருவாக என்ன செய்யணும்?
93.5 Suryan FMல வணக்கம் மதுரையில் உங்களோட பேசிட்டு இருக்குது நான் உங்க ஆர்ஜே கண்ணன். ஸோ இன்னைக்கு அந்த கேள்விக்கான பதிலை தேடி தான் நம்ம ஷோவில் நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்கோம். நம்மளோட முகில் மேம் இருக்காங்க. மேம், இப்போ இந்த போதை பழக்கத்துக்கு உட்பட்டவங்க எப்படி அவங்கள டைவர்ட் பண்ணிக்கிறது?
ஓகே, ஸோ டைவர்ஷன் அப்படிங்கிறத விட ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு புரிதல் வேணும். இது வந்து நமக்கு லாங் டேர்ம்ல ஹெல்த்தியா இருக்காது அப்படிங்கிறது. ஸோ முதல்ல அவங்க வந்து அவங்களோட கிரிட்டிக்கல் திங்கிங், கிரியேட்டிவ் திங்கிங் இருக்கும், அவங்களுக்குன்னு சில திறமைகள் இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு நல்லா பாட வரும், பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மொமெண்ட்ஸ்ல அவங்க பாடும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு எனர்ஜி வந்து வெளியேறும் பொழுது அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ நம்மளோட என்ன சொல்ல இன்ட்ரெஸ்டை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதற்குரியது அவங்க வந்து வெளியே வரணும்.
ஓகே.
ஸோ பேசிக்கலா ஒரு விஷயத்துக்குள்ள போகாம இருக்கணும்னு சொல்லும் பொழுது செல்ஃப் அவேர்னஸ்ன்னு சொல்றோம். என்னை பற்றின குறை நிறை எனக்கு தெரியும் பொழுது, ஒருத்தவங்க குறைய இல்லாம இருக்க முடியாது இல்லைங்களா சார்? ஸோ அந்த குறைய தெரிஞ்சு நான் அக்செப்ட் பண்ணிக்கும் பொழுது, இது எனக்கு வரலையா, சரி என்னோட திறமை என்ன, இதுல நான் ஃபோக்கஸ் பண்ணேன்னு போகும்போது நல்லா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். Super ma'am. So ஒரு வேலையை செய்யும்போது அதில் ஃபோக்கஸ் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பற்றி பேச போகிறோம் வரப்போகிற பாடலுக்கு அப்புறமா. தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. போதை பழக்கத்திலிருந்து வெளில வர்றது எப்படி? இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரியுமா? 93.5 சூரியன் எஃப்எம்ல வணக்கம் மதுரையில் உங்களோட பேசிட்டு இருக்குது நான் உங்க ஆர்ஜே கண்ணன். ஸோ இந்த பதில தான் நம்ம இப்போ முகில் மேம் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம். மேம், பொதுவாகவே நம்மளோட மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும்?
ஒருத்தரோட மனநலம் ஆரோக்கியமா இருக்கணும்னா நான் வந்து எப்பயுமே ஒரு 4 விஷயங்கள் சொல்வேன். ஃபர்ஸ்ட் வந்து தூக்கம், நல்ல டீப் ஸ்லீப் இருக்கணும், தூங்கணும். நைட் எல்லாம் நீங்க தூங்காம இருக்கீங்க, காலையில ஒர்க் பண்ணணும்னா ஆப்வியஸ்லி நம்ம என்ன பண்ணுவோம், ஓவர் ஆஃப் கஃபேன் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்களா, அந்த கேன்ல வருது நிறைய.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. So routine is very important, தூக்கம். அடுத்தது 3 நேரம் சரியான உணவு. அதுக்கப்புறம் ஒரு வேலை, கவனம் செலுத்தி ஒரு வேலை பார்க்கணும். And one most important is exercise. நீங்க எப்போ எக்ஸசைஸ் பண்றீங்க, ஜாகிங் பண்றீங்க, ஷட்டில் விளையாடுறீங்களோ, அதுதான் best anti depression and anti anxiety.
Okay ma'am, thank you so much. But speak to Usல எப்படி நாங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களை கம்யூனிகேட் பண்ணுறது?
கண்டிப்பா இந்த அடிக்ஷன் பிரச்சனையா இருக்கட்டும், மனநலம் சார்ந்த எந்த பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க வந்து எங்களோட ஸ்பீக் டு அணுகலாம். இது வந்து சரி தப்பு இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு கேட்கலாமான்னு யோசிக்கவே வேண்டாம். இது ஒரு ஆரம்பமா இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கிறத கூட கால் பண்ணலாம். காலையில 9 to 6 கால் பண்ணுங்க. எங்களோட நம்பர் வந்து 93754 93754.
Okay ma'am, right ma'am. வரப்போகிற பாடலுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம பேசலாம். இன்னும் சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும். தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்த டபுள்ஸ்ல உங்களுக்காக 2 ரெட்ரோ பாட்டு காத்துட்டு இருக்கு. இது ரெட்ரோ வீக்கெண்ட்.
93.5 Suriyan FMல வணக்கம் மதுரையில் உங்களோட பேசிட்டு இருக்குது நான் உங்க ஆர்ஜே கண்ணன். ஸோ இன்னைக்கு நம்மளோட டாக்டர் முகில் மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்கிறோம். ஸோ மேம், பொதுவாகவே வந்து இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த போதை பழக்கத்துக்குள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா, அதை தடுக்கணும் அப்படின்னா அதில் யாரோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் மிக முக்கிய பங்குன்றது வந்து என்னோட ஒரு கருத்து. ஸோ பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குழந்தையோட டெய்லி கண்டிப்பா ஒரு அரை மணி நேரம் அது குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்பதான் நம்ம சொல்றோம்ல, ஆங்ஸைட்டியோ டிப்ரெஷனோ இல்ல சோகம் இதெல்லாம் இருக்கும் பொழுது அந்த பேரண்ட்ஸ்ட சொல்லும் பொழுதே வென்டிங்னு சொல்றோம். அது முடியும் பொழுதே முதல் கட்டம் நிறைவேறிடுது. அதுக்கப்புறம் நீ இதை நல்லா பண்ணிருக்க, பரவாயில்ல, வெரி குட் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணிட்டு, இதை நீ இன்னும் இப்படி அடுத்த தடவை ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு பிளேம் பண்ணாம, குறை சொல்லாம, கம்பேர் பண்ணாம சொல்லும் பொழுது அந்த குழந்தைங்களோட செல்ஃப் எஸ்டீம் நல்லா இருக்கு.
ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி தேவையில்லாத நெகட்டிவ் கோப்பிங்க்கு போக மாட்டாங்க. சரி, உனக்கு மனசு கஷ்டமா இருக்கா, வா ஒரு வாக்கிங் போகலாம், கிட்டார் வாசி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பாசிட்டிவ் கோப்பிங் அங்க வந்து அவங்களுக்கு இன்னும் ரீஇன்ஃபோர்ஸ் பண்றோம், அதை வந்து இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்றோம்.
நிச்சயமா மேம். ஸோ ஒரு பாசிட்டிவ் தாட் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்னும் உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. அது என்னன்றதை வரப்போற பாட்டுக்கு அப்புறம் கேட்குறேன். தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. 1 2 3 எஸ், அடுத்தடுத்து உங்களுக்காக 3 ரெட்ரோ சாங்ஸ் காத்துட்டு இருக்கு ட்ரிபிள்ஸ்ல. 93.5 சூரியன் FMல வணக்கம் மதுரையில் உங்களோட பேசிட்டு இருக்குது நான் உங்க ஆர்ஜே கண்ணன். ஸோ போதை பழக்கத்துலேருந்து எப்படி நம்ம வெளில வருது அப்படின்னு நிறைய விஷயங்களை பற்றி இன்றைக்கி நம்ம முகில் மேமோட பேசிகிட்டு இருக்கிறோம். மேம், இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி, இந்த அடிக்ஷன்லேருந்து வெளில வர்றது எப்படி, அண்ட் நீங்கள் மக்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருந்தால் தாராளமாக சொல்லலாம்.
ஒரு அடிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு 7 R's, அதாவது ஃபர்ஸ்ட் ரிமைண்டர், நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், எது செஞ்சுட்டு இருக்கோம், இது சரியில்லைன்னு நமக்கு தெரியுது, வெளியே வர முடியலன்னா வரணும்.
ம்
அடுத்த ரெக்கார்ட், போன தடவை விட இந்த தடவை எவ்வளவு குறைச்சிருக்கேன், என்ன என்னோட நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத ரெக்கார்ட் பண்றதா இருக்கலாம். அடுத்து ரிவார்ட்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம நம்மளை அப்ரிஷியேட் பண்றதே கிடையாது. ஆனா குறை சொல்லும் பொழுது மட்டும் நம்ம நல்லா செய்வது, மற்றவங்களுக்கா இருக்கட்டும், நம்ம நமக்கே செய்யறதா இருக்கட்டும். ஸோ ரிவார்ட்ஸ் பண்ணும்பொழுது அந்த பாசிட்டிவ் பிஹேவியர் ஆக்டிவேட் ஆகுது. அண்ட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும். நான் ரொட்டீன் பத்தி இப்ப சொன்னேன். அண்ட் ரிலேஷன்ஷிப்ஸ், ஹெல்தி ரிலேஷன்ஷிப்ஸ் வச்சிருக்கணும், நல்ல நண்பர்கள் இருக்கணும், நல்ல பேரண்ட்ஸ், அந்த ரிலேஷன்ஷிப் பண்ணணும். நான் செஞ்ச தவறை நான் ரிஃப்ளெக்ட் பண்ணணும். நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் நல்லா பண்ணியிருக்கேன், நான் இல்லையா, நான் இன்னும் என்ன முன்னேற்றம் வரணும்.
ம் ம்
குறிக்கோள்கள் வந்து குழந்தைங்க கண்டிப்பா அமைச்சுக்கணும், பேரண்ட்ஸ் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். இதெல்லாம் பண்ணும் பொழுதுதான் அந்த கடைசி ஆறான ரீஸ்ட்ரக்சரிங் நடக்குது. அப்படின்னா என்ன, எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நான் இன்னும் மாற்றி அமைச்சுக்கணும், நான் இந்த ஸ்ட்ரென்த்தை, இந்த ஸ்கில்லை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிறேன், இது எனக்கு வரலையா பரவாயில்ல, அப்பதான் விட்டுடுறேன். அந்த மாதிரியான ப்ராசஸ்ல போகும் பொழுது இந்த மாதிரி ஒரு அடிமை பழக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்கும் உதவியா இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த 7 6 நம்ம ஃபாலோ பண்ணும்போது இது போகாம ப்ராப்பரா நீங்க சொன்ன மாதிரி ஒரு ப்ராப்பரான ஹெல்தி மெக்கானிசம்ஸ் எடுத்துட்டு போறதுக்குமே உதவியா இருக்கும்.
ரைட் மேம், ரொம்ப ரொம்ப நன்றி மேம். இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் வந்து எங்களோட பங்கெடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணதுக்கு thank you so much ma'am. Once again வரப்போகிற பாடலுக்கு அப்புறமா பேசலாம். தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.